உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அம்பாறை மாவட்ட பெண்கள் வலையமைப்பினுடைய ஏற்பாட்டிலே ஒவ்வொரு வருடமும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்பதற்கான விழிப்பூட்டல் நிகழ்வுகளை நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடமும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பாக நாங்கள் பொதுமக்களிடமே கேட்டறிந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்போது இருக்கக்கூடிய வன்முறைகள் தொடர்பான விடயங்களை நாங்கள் இவரோடு பேச போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் வந்து வெள்ளையன் மோகன்.
என்னவா இருக்கிறீங்க? என்ன பண்றீங்க?
நான் தையல் தொழில் செய்து கொண்டிருக்கிறேன்.
சரி, தற்காலத்துல இந்த பெண்கள் எதிரான வன்முறைகள் தொடர்பாக அதிக பேசப்படும். இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் என்றதால நீங்க என்னத்தை பாக்குறீங்க?
அடிப்படை விஷயமாக நம்ம குடும்பத்தில் எடுத்துக்கொண்டு பார்த்தால் பெண்களுடைய விடயங்களிலே ஆண்கள் நடந்து கொண்ட விதங்கள், ஒரு சில ஆண்கள் நடந்து கொண்ட விதங்கள் உண்மையிலே தவறான விடயமாக இருக்கின்றது. அவர்களுக்கான சம அந்தஸ்து உண்மையிலே கொடுக்கப்படுகின்றது. உதாரணமாக அடுத்த கட்டமாக யோசிச்சு பார்த்தால், இங்கிருந்து நாங்கள் எங்களது நாட்டுக்குள்ளே சுதந்திரம் பெற்ற இந்த நாட்டுக்குள்ளே கொழும்பு செல்வது கூட ஒரு பெண் தனியாக சென்று அவருடைய வேலைகளை முடித்துவிட்டு வரலாம் என்றால் அது ஒரு கேள்வி அடையாளமாக இருக்கின்றது. உதாரணம் எங்களது போக்குவரத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள். மற்றது நாங்கள் கொழும்பிலே போய் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக தங்குறதுக்குரிய இடங்கள் இருக்கின்றது, ஒரு ஆண் தங்கக்கூடிய இடங்கள் இருக்கின்றது. ஆனால் பெண்கள் தனியாக போய் அவர்களை வேலையை முடித்துவிட்டு தங்கி நின்று வரக்கூடிய ஒரு பெண்கள் பாதுகாப்புக்குரிய ஒரு இடங்கள் இருக்கேன்னு சொன்னால் அது கேள்வி அடையாளமாக இருக்கின்றது. எனவே அவ்வாறான விடயங்களில் வைத்து பார்க்கும்போது உண்மையிலே பெண்களுக்குரிய வன்முறைகள் அதிகமாகவே காணப்படுகிறது என்னை பொறுத்த மட்டுமில்லை. எனவே இதெல்லாம் சீர் செய்ய வேண்டும் என்ற எனது கருத்தாக இருக்கிறது.
உண்மையில் ஒரு ஆணாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இன்றும் நடக்கிறது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இது வீட்டு ரீதியாகவும் நீங்க சொன்ன மாதிரி போக்குவரத்திலும் அதிக அளவில் வன்முறைகள் இருக்கிறது. அதை தாண்டி பொதுவாக பெண்கள் என்று சொல்கின்ற பொழுது அது மாணவர்களுக்குள்ளும் வரும், படிக்கக்கூடியவர்களுக்குள்ளும் வரும். அப்படியான இளம் வயது பெண்களுக்கு நடக்கக்கூடிய துன்புறுத்தல்கள் அல்லது துஷ்பிரயோகங்களாக நீங்கள் பார்க்கக்கூடிய தேவை.
உதாரணமாக உயர்தரத்திலே கற்றுக்கொண்டிருக்கிற மாணவர்களுக்குரிய சம்பவம் என்னவென்று சொன்னால், நாங்கள் பாடசாலையிலே ஆண் பாடசாலை வேறையாகவும் பெண் பாடசாலை வேறையாகவும் இருக்கின்றது. எல்லா பாடசாலையும் நீங்கள் அறிந்த விடயமாக இருக்கின்றது. எனவே அப்படி பாடசாலை அமைத்துவிட்டு கடைசியில இறுதியிலே இந்த ஏஎல் பரீட்சைக்காக பாடங்களை பெற வேண்டும் என்பதற்காக டியூஷன் கிளாஸ் எடுத்துக்கிட்டால் அங்கே இரண்டு பேரும் ஒன்றாகத்தான் இந்த கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அங்கெல்லாம் போன் மொபைல்கள் பாடசாலை இல்லாம போயிருக்கின்றது. ஆண் முறையா பெண் முறையா படிக்கிற பாடசாலையிலே போன்கள் இல்லை. ஆனால் இந்த வகுப்பு பிரத்யேகமான வகுப்பு நடக்கிற இடங்கள்ல பெண்களுக்கும் இருக்கின்றது, ஆண்களிடம் இந்த வசதிகள் இருக்கின்றது, இந்த தொலைபேசி வசதிகள் இருக்கின்றது. எனவே இதை யோசிச்சு பார்த்தால் நாங்கள் அங்கே பிரித்து விட்டு அவர்கள் கவனமாக பார்த்த நிர்வாகம் இந்த பிரத்யோக வகுப்பிலே அது நடக்கவில்லை. எனவே அங்க பிரச்சனை அங்கிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த கருத்திலே இந்த பிரத்யோக வகுப்புகளிலிருந்து சில இடங்களிலே இந்த பிரச்சனை ஆரம்பிக்கப்படுகிறது. அவர்கள் அந்த பாடசாலை அந்த வகுப்புகளை விட்டு பிரத்யேகமாக வாகனங்களில் செல்லும் போது தொடர்புகள் அவர்களுக்கு ஈஸியாக அந்த நம்பர்களை பெறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. இருந்த இதிலே சில சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இந்த நாங்கள் சொல்லுகின்ற விடயம், இந்த போக்குவரத்து வாகனங்களில் சாரதிகளும் அதனுடைய நடத்துனர்களுடைய கவலையின் காரணமாக சில சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. எனவே அவர்களும் கூட மது அருந்து விட்டு சில வாகனங்களை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நடத்துனர் கூட வாகனங்களை மது அருந்து விட்டு வெத்திலையும் மற்ற மத போதைப் பொருட்களை பாவித்து விட்டு செல்லுகிற சில காட்சிகளை நான் வாகனத்திலே அன்றாட கண்டு கொண்டிருக்கின்றேன். எனவே இதெல்லாம் நிறுத்தப்பட வேண்டிய விடயமாக எனது பார்வையில் இருக்கின்றது.
உண்மையில் இப்படியான வன்முறைகள் அதிக அளவில் இருக்கின்றது. அவற்றை நாங்கள் ஆண்களாக நாங்கள் எப்படி கட்டுப்படுத்திக் கொள்ளலாம் அல்லது குறைத்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக ஒவ்வொருவரும் தனக்கு முன்னுக்கு இருக்கின்ற நபரை, அதாவது பெண்ணை ஒரு தங்கச்சியாகவும் தன்னுடைய மகளாகவும் தனது உறவாகவும் நினைத்துக்கிட்டாலே உண்மையிலே அந்த மனச்சாட்சி ரீதியாக நிறுத்திக் கொள்ள முடியும். அதுபோன்று ஒரு வாகன நடத்துனவர்களும் பெண்களுக்கு ஏறினால் அந்த நெரிசலுக்குள்ளே நிப்பாட்டாமல் இதுக்கு மிச்சம் அதிகமான ஆட்களை ஏறினால் இந்த நெரிசல் வரும் என்றதை கொஞ்சம் குறைத்துக்கிட்டாலே அந்த பிள்ளை பாதுகாக்கப்படும். அதுபோல பிரத்யேக வகுப்புகளில் வருகின்ற பிள்ளைகளை அந்த நிர்வாகம், பாட வகுப்பு பிரத்யேக வகுப்புகளை நடத்துகின்ற நிர்வாகம் தயவு செய்து மொபைல் போன் இங்கே பாவிக்க கூடாது என்ற சட்டங்களை அவர்கள் உருவாக்க வேண்டாம். அந்த இடத்திலே பாதுகாப்பு ஒன்று வழங்கப்படுகின்றது. சுதந்திரமாக இருக்க இந்த ஆண்கள் கொஞ்சம் விட்டு கொடுப்பு செயல்படுங்கள். இது உங்களுடைய கலாச்சாரம், அது அவர்களுடைய கலாச்சாரம். அவர்களை சுதந்திரமாக வாழ விட்டுக் கொடுங்கள். சில விடயங்கள் அவர்களே முன்னிட்டு அவர்களுடைய பார்த்து பொறுப்பை பாருங்கள். ஒரு வீடுகளிலே ஒரு கணவன் வேலை விட்டு செல்லும் போது தன்னுடைய பணத்தை, தான் சம்பாதித்த பணத்தை முற்று முழுதாக அவரிடம் கையிலே கொடுத்து விட்டு பாருங்கள், எவ்வளவு அழகாக அந்த நிர்வாகம் அந்த குடும்பத்திலே நடைபெறும் என்று பாருங்கள். அவர்களுக்கு தான் தெரியும் இளைய பிள்ளைக்கு என்ன தேவைப்படும், மூத்த பிள்ளைக்கு என்ன தேவைப்படும், நாளைய பிரச்சனை என்று பார்த்து ஒரு சேமிப்பு செய்து அழகான முறையில குடும்பத்தை கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அந்த பெண் மாறுவாள். நிச்சயமா மாற்றம் அடைந்தே ஆகும். அதை மாறா விட்டு விட்டு நாங்கள் ஒரு சில தொகையினை கொடுத்து விட்டு நாங்கள் மிச்சத்தை நாங்கள் எங்களது கையில வைப்பது மூலம் பல பிரச்சனைக்கு நாங்கள் உள்ளாக்கப்படுறோம். அதுதான் இந்த நாட்டிலே பிரபல்யமா நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இதை மாற்ற வேணுமா இருந்தால் தயவு செய்து பெண்களை பெண்களாக நடத்த அவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு போனால் மாத்திரம் இது முற்று முழுதாக சீராகும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது.
கண்டிப்பாக இவருடைய கருத்துப்படி பலதரப்பட்ட பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இன்றைய காலகட்டத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. அவற்றை ஆண்களாக உணர்ந்து மாற்றிக்கொள்ள வேண்டும், மனதிலிருந்து அந்த மாற்றம் பிறக்க வேண்டும் என்ற ரீதியாக சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன கருத்துக்களிலிருந்து அவருடைய வீட்டிலே அந்த வன்முறை இல்லை என்ற விதமாக கூட நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி ஒவ்வொருவரும் தனி மனிதராக தங்களுடைய வீட்டிலே இந்த வன்முறைகள் இல்லாமல் ஒழிக்கப்பட்டு விட்டது என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டாலே இந்த நாட்டில் வன்முறைகள் இல்லாத சென்றுவிடும். எனவே தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த கேள்விகளுக்கான பதிலளித்ததற்காக அன்பான நன்றிகளை சொல்லிக்
நன்றி, நன்றி, நன்றி.